சார் 7.
4.
சார் உங்களுக்கும் வேணாம், எனக்கு வேணாம். 6.
4.
ஒரு 5.5யாவது.
சரி, ஒரு 5.
என்ன 5 6 7ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சார், ஒரு காரை வாங்கலான்னு சொல்லி பார்த்தேன்.
எவ்வளோ சொல்கிறாரு அந்த காரு?
அதான் 4 ரூபா சொல்கிறாரு. அது 5 ரூபா சொல்கிறாரு.
சொந்தமாக இடம் இருக்கா? வீடு?
இல்லை சார்.
நீ சொல்கிற அதே 4 லட்சம் 5 லட்சத்துக்கு கார் இல்லை, வீடே வாங்கிடலாம். இடம் வாங்கி வீடே வாங்கிடலாம். 2 பிளாட், ஒன்றும் இல்லை, 2 பிளாட்டே கொடுக்குறாங்க.
எங்கே?
இப்போ நீ நிற்கிற இதே ஊரை பக்கத்துல தான் கொடுத்துட்ருக்காங்க.
கார் வேணாம், நான் வீடே வாங்கிக்கிறேன்.
அடப்பாவிங்களா, ஏன் பொழப்புல மண்ணை போட்டீங்க ஐயா.
இந்த நிற்கிற கிளாம்பாக்கத்தில் 4லேருந்து 5 லட்சம் முன்பணம் இருந்தால் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வாங்கிடலாம். ஒரு 5 லட்சம் முன்பணம் இருந்தால் வீடே கட்டி கொடுத்துரும். ஒரு 6 மாதம் டைம் இல்லை. என் பிளாட் புக் பண்ண அப்படின்னா காஞ்சிபுரம் சைட்டில் இன்னொரு பிளாட்டு ஃப்ரீயாகவே தரும். இங்கே லேண்டோட காஸ்ட்டு 4777 தான். வீடு பார்த்தீங்கன்னா 65 லட்சம் கட்டி விடும். ஒரு 6 மாதம் டைம் இருந்தால் நீ வீடு கட்டி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டை விற்று அப்படின்னா இன்னொரு காரும் வாங்கிடலாம், வீடும் வந்துடும். நீங்களும் தம்பி மாதிரியே பிளாட்டை புக் பண்ணோம் அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிக்கப் ட்ராப்பும் நாமளே அரேஞ்ச் பண்ணுறோம். ஆல் ஓவர் சென்னை சிட்டி எங்கே இருந்தாலுமே சைட் விசிட்டை புக் பண்ணுங்கள். சைட்டை வந்து பார்த்துங்க, பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள், ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணுங்கள். பாய்.